அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றிக்கு சில துணைவர்கள் உண்டு. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அது. அதே போல வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் உண்டு. அது தயக்கமும் முயற்சியின்மையும் தான். துணிச்சலை தோழனாக்கிக் கொண்டால் தயக்கம் எனும் எதிரியை விரட்டியடித்து தன்னம்பிக்கையை வளர்க்க முடியும். தயக்கத்தை விட்டொழித்தாலே வெற்றி விரைந்தோடி வரும். தயக்கத்தை தவிர்க்கவும் துணிச்சலை வளர்க்கவும் உதவும் சில அனுமானங்களை அறிவோம் வாருங்கள். தயக்கத்தை விரட்டும் முதல் அனுமானம் நேர்மறை எண்ணங்கள்தான். என்னால் முடியும் என்ற எண்ணம் தரும் நம்பிக்கை தயக்கத்தை விரட்டியடிக்கும், வெற்றியை தேடித்தரும். என்னால் முடியுமா என்ற தயக்கம் தோல்வி எனும் படுகுழியில் தள்ளிவிடும். அடுத்ததாக தயக்கத்தை விட்டொழிக்கவும் முயற்சி அவசியம். எழுத்தாளராக வேண்டும்னா எழுதி எழுதி பழக வேண்டும். பேச்சாளராக பேசி பேசி பழக வேண்டும். வெற்றியை நோக்கி செயல்பட்டு கொண்டே இருங்க. நீங்கள் எதற்காக தயங்குகிறீங்க, எதை கண்டு நடுங்குகிறீங்க என்பதை உணர்ந்து கொண்டு அதை போக்க முயற்சி செய்யுங்க. அதற்கான தயாரிப்புகளுடன் அடுத்தடுத்த செயல்களை செய்யுங்க. மன அமைதியுடன் ஒரு முகத்தன்மையுடன் செயல்பட்டு தயக்கத்தை வெற்றி காணுங்கள். சோர்வாக இருப்பது, தயங்குவது, பின்வாங்குவது, ஆர்வம் குறைவாக இருப்பது, முடியுமா என சந்தேகிப்பது, முடிவெடுக்க முடியாமல் தயங்குவது, தன்னம்பிக்கையின்றி பேசுவது, செயல்படுவது எல்லாம் துணிவின்மையின் அடையாளங்கள். இதை தருவதும் தயக்கம்தான். தயக்கத்தை விட்டொழிக்கும் போது துணிச்சல் தானே வரும். துணிச்சல் வந்தால் தன்னம்பிக்கையும் கூடவே வந்துவிடும். நெப்போலியன் ஒரு நாட்டை பிடிப்பதற்காக தன் படை வீரர்களை ஆற்றை கடந்து படகில் அழைத்துச் சென்றாராம். ஆற்றை கடந்ததும் படகுகளை எரிக்கச் சொன்னாராம். வெற்றி பெறாமல் புறமுதுகு காட்டி வந்தால் நாடு திரும்ப முடியாது என்ற வீர மனப்பான்மையை வீரர்களின் மனதில் பதிய வைக்கத்தான் அவர் இப்படி செயல்படுவாராம். இது உறுதியாக எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற மன உறுதியை வீரர்களுக்கு தந்ததாம். இது நெப்போலியனின் வெற்றியின் மறைபொருள். அமெரிக்காவை கண்டறிந்த கொலம்பஸ் துணிவே துணையாக பயணித்ததால் தான் தனது இலக்கான புதிய நாட்டையே கண்டுபிடிக்க முடிந்தது. அவர் தனது குழுவினருடன் 30 நாட்களான உணவுப் பொருட்களுடன் மேற்கு திசையில் ஒரு நிலப்பரப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் பயணித்தார். 15 நாட்கள் பயணித்த அவர்கள் எந்த நிலப்பகுதியையும் அடையவில்லை. தன்னம்பிக்கை இழந்த மற்றவர்கள் உடனே நாடு திரும்ப வேண்டும் என்றார்களாம். ஏனெனில் உணவு மீதி இருக்கும் நாட்களுக்குள் நாட்டிற்கு செல்ல வேண்டும், இல்லாவிட்டால் கடலிலேயே காலம் முடிந்துவிடும் என்ற அச்சம்தான். ஆனால் கொலம்பஸ் குழுவினர்களை தேற்றினார். தனக்காக இன்னும் ஒரு நாள் பயணிக்கும்படியும், அப்படி ஏதேனும் நிலப்பரப்பு தென்படாவிட்டால் நீங்கள் என்னை கடலில் விட்டுவிட்டு நாட்டுக்கு திரும்புங்கள், உங்களுக்கான உணவுடன் ஊர் போய் சேருங்கள் என்றும் கூறிவிட்டார். தலைமையாளரான அவரது சொல்லிற்காக அரை மனதுடன் தான் அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்தார்கள். ஆனால் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். அது அவரது துணிவுக்கு கிடைத்த வெற்றி. மற்றவர்களின் தயக்கத்திற்கு அவர் பலியாகி இருந்தால் இன்று வரலாற்றில் அவர் பெயர் இடம்பெற்றிருக்காது. நீங்கள் உங்களை பூனையாக நினைத்துக் கொண்டால் பூனைதான், சிங்கமாக எண்ணிக்கொண்டால் சிங்கம்தான். அதாவது மனம் எவ்வளவு துணிச்சலை கொண்டு உள்ளதோ அந்த அளவில் உங்களது வெற்றி உறுதி. நெப்போலியன், கொலம்பஸ் மட்டுமல்ல, தயக்கம் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்களாகவும் வரலாற்றில் இடம்பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். திட்டமிடல், விடாமுயற்சி, கடின உழைப்பு, தன்னம்பிக்கை கொண்டால் நீங்களும் வெற்றியெனும் சிகரத்தில் ஏறலாம். சோ தயக்கத்தை விட்டொழித்து துணிந்து செயல்படுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்குத்தான். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.